உங்களை தான் எதிர்பார்த்துருக்கேன் சாமி நானே.
எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. சரி பாட்டி உட்காருங்க, சேருங்க.
சரி, பூனை வந்து பூனை வந்திருக்கு.
அன்னைக்கு தேதி வந்து 15ஆம் தேதி ஆயிடுச்சு. எவ்ரி மந்த் 15ஆம் தேதி பாட்டிக்கு வந்து ஒரு மாதம் சாப்பாடு செலவு ஆஸ்திரேலியா சகோதரி ஏற்றிட்டு இருக்காங்க. நல்ல மழை, வீடு ஃபுல்லாக உதம்ப எடுத்துருச்சா பாட்டி? வீடு ஃபுல்லாக ஒழுகுதா?
அவன் மழை வந்தா
அந்த பூனைக்குட்டி பாருங்க, பாட்டி வளர்க்குறாங்க. எங்கேயோ ரோட்ல வந்துட்டு மலைக்கு அப்படியே ஒதுங்கி வந்திருக்குது. அந்த பாட்டி அந்த பூனைக்குட்டி எடுத்து வளர்த்துட்டு இருக்காங்க. பார்த்து கதை உடஞ்சிராம அங்கே உட்காந்துக்கோங்க பாட்டி. நம்ம ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக தான் பாட்டிக்காக உதவ வந்திருக்கோம். சகோதரி ஒவ்வொரு மாதமும் 15,000 15,000 கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க. 3 பேருக்கு ஆளுக்கு 5,000 5,000 நம்ம கொடுத்து உதவ போகிறோம். முதல் உதவி நம்ம பாட்டிக்காக தான், சாப்பாடு செலவுக்காக. பாட்டி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சாமி, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன் பாட்டி.
ஆ ராவணியா, குழந்தைங்க நல்லா இருக்காங்களா? உங்க பையங்க புள்ளி எல்லாம் நல்லா இருக்காங்களா? நீங்க வாங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. நீங்க கொடுக்கறதுனால நாங்கள் சாப்பிட்டு இருக்கிறோம். நாங்கள் எங்கே போகிறது சாப்பாடு
பாட்டி மட்டும் சாப்பிட்றது இல்லாம அந்த பூனைக்கு சேர்த்து பால் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. டெய்லியும் எவ்வளவு 20 ரூபாய்க்கு வாங்குவீங்களா 10 ரூபாய்க்கு வாங்குவீங்களா பால்?
அவங்க பால் வாங்கி விட்டுருங்க.
20 ரூபாய்க்கு வாங்குவீங்களா?
ஆ, ஒரு பாக்கெட் இங்கே வாங்கணும்னா கொடுத்துருங்க.
சரி, கொடுத்துருவீங்க. சூப்பர் பாட்டி.
ஆ வா
வழக்கம் போல கொடுத்துருக்குறாங்க. 5,000 கொடுத்துருக்காங்க. பாட்டிக்கு எவ்ரி மந்த் சாப்பாடு செலவு 5,000 5,200 5,200 5,300 வரும். அது ஒவ்வொரு மாதம் வரும்போது நம்ம கணக்கு பண்ணி அது எவ்வளோன்னு கட்டிடுவோம்.
ராவணியா, நீங்க நல்ல மனசுக்கு நல்லா இருக்கோங்க. உங்க குடும்பம் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கும் சாரு. சாப்பாட்டு நீங்க நல்லா கொடுக்குறீங்கன்னா நாங்கள் சோறு செஞ்சு போவோம். மறு நல்ல எப்படி என்ன பண்ணுறதுங்க?
பாட்டி வந்து பிபி மாத்திரை எடுத்துட்டு இருக்காங்க, ப்ரெஷர் மாத்திரை.
அவங்க அதோடு புண்ணியத்துல இன்னும் நிறைய பார்ப்பாருங்க. அதெல்லாம் நீங்க நல்லா இருக்கணும் சாமி. மகராசெல்லாம் நல்லா இருந்தீங்கன்னா சரி. நான் கையெடுத்து கும்பிடுறோம். சாப்பாடு கொண்டு நாங்கள் எங்கே போகணுமா? அங்கே எங்கேயும் போக முடியாது,
சிஸ்டர் மட்டும் சாப்பாட்டுக்கு பாட்டிக்காக உதவலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
பாட்டி ரொம்ப கஷ்டப்படுவாங்க சாப்பாட்டுக்கு. Thank you sis, உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாங்க
Love you.
ஆமாங்க.
லவ் you சொல்லிருங்க பாட்டி.
ஓ ஐயோ,
லவ் you சொல்லிருங்க. பாருங்க வீட்டுக்காரர் பாட்டி, என் வீட்டுக்காரர் சிரிக்கிறாரு பாரு.
இந்த ஏஞ்சிட்டு கூப்பிட்டேங்க.
ஆ சரி சரி.
ஆ.
பாட்டி காலைல என்ன சாப்பிட்டீங்க?
காலையில் இட்லி.
இட்லி சாப்பிட்டீங்களா?
ஆ.
மத்தியானம் சாப்பாடு, நைட்டுக்கு தோசை, சப்பாத்தி எதுனாலும் சாப்பிட்டுப்பாங்க, எதுனாலும் கொடுத்துருவாங்க.
ஆ. ஆ ஆ.
ஓ,
கொடுத்துருவாங்க, கொண்டு வந்துருவாங்க. நான் தோசை கொண்ட சொன்னீங்கன்னா பரோட்டா கிடைக்கும் கொஞ்சம். இந்த
நைட்டு பரோட்டாலாம் சாப்பிடக்கூடாது.
தோசை சாப்பிடுது, பரோட்டா சாப்பிடுது, தோசை சாப்பிடுங்க.
தோசை, இட்லி. இட்லி சாப்பிட்டுக்கோங்க.
ஆ.
சரிங்களா? சப்பாத்தி கூட வாங்கி என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டுக்கோங்க.
சரி.
சரிங்களா பாட்டி? பாட்டிக்காக நம்ம அமௌண்ட்டு கட்டியாச்சு. கை செலவுக்கு வந்து பாட்டிக்கு கொடுத்துட்டு போயிடலாம். Thank you sis, thank you so much. நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக குடும்பத்தோடு இருக்கணும். நாங்கள் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
சந்தோஷமா குடும்பத்தோட நல்லா இருக்கணும். ஆரியாவுக்கு ரொம்ப நன்றிங்க. கையெழுத்து கும்பிடுறேன். நீங்களே வாங்க போகுங்க.
நம்ம ஜஸ்விதா குழந்தைய பார்க்க வந்துட்டோம். ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து ஆஸ்திரேலியா சகோதரி உதவி இருக்கிறாங்க. இப்போது நம்ம வந்துட்டு குழந்தைய பார்க்க வந்தப்போ கூட பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு. அப்படியே ஃபிக்ஸ் வந்த மாதிரியே அப்படியே தூங்கிட்டா. அம்மா ஆஸ்திரேலியா நாட்டில் இருந்து அம்மா உதவி இருக்கிறாங்க.
ம் ம்.
5000 மருத்துவ செலவுக்காக உதவி இருக்கிறாங்க.
சரி. லாவணி பொண்ணுங்க.
ஆமாம், லாஸ்ட் முறை உதவுனவங்க தான் இந்த முறையும் வந்துட்டு பாப்பாவுக்காக உதவி இருக்கிறாங்க.
ம் ம். சரி. லாவணியம்மா நல்ல இந்த குழந்தைக்காக உதவுனதுக்கு ரொம்ப நன்றி. நீ குழந்தை குட்டியோட நல்லா இருக்கணும்.
நீங்களும் தூங்கலையாம்மா?
ஏன்ப்பா?
கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
ம்.
தூங்கினா இப்போ எவ்வளோ நேரமாக தூங்குவா பாப்பா?
கொஞ்ச நேரம் தூங்குவா, அப்புறம் எழுந்திரிச்சுக்குவா.
ஏஞ்சிருவா. இப்போ நேற்றுலேருந்து எத்தனை டைம் ஃபிக்ஸ் வந்திருக்கு பாப்பாவுக்கு?
இப்போ தூங்கி முழிக்கிறாள்ல கண்ணு, தூங்கி முழிச்சோன்னா இழுக்க ஆரம்பிக்குது.
ஆ, இழுக்க ஆரம்பிக்குது. சரி சரி சரி.
ம். வெடிய வெடிய நான் தூங்கவே இல்லை.
நல்லா உங்கள் முகத்தில் நல்ல டயர்ட்னஸ் தெரியுது.
ம். தூங்கவே இல்லை சாமி. லாவணியா பொண்ணு ரொம்ப நன்றி அம்மா, நீ குடும்பத்தோட நல்லா இருக்கணும்.
ஆஸ்திரேலியா சீஸ் ரொம்ப நன்றி. உங்களோட உதவி ஒவ்வொரு மாதமும் பல பேருக்கு சேர்ந்துட்ருக்கு.
ம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 2 நாள் ஆச்சாம் குழந்த சாப்பிட்டு. குழந்தைக்கு ரொம்ப முடியல. அடிக்கடி ஃபிக்ஸ் வந்துட்டுருக்கு. அதுவும் நம்ம ஊரில் கிளைமேட்டும் ரொம்ப மாறிடுச்சு. அப்படியே ரொம்ப ஜில்லுன்னு மாறிடுச்சு. தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நன்றி சிஸ். நான் குழந்தைக்காக நான் அமௌண்ட்டு கொடுத்துட்டு நான் கிளம்புறேன். ஏன்னா குழந்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. பார்த்துக்கோங்கம்மா. ஏதாவது அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, ரொம்ப எமர்ஜென்சினா.
ம். ம்.
மருத்துவ இது அரேஞ்ச் பண்ணிடலாம்.
ஆ.
ரொம்ப எமர்ஜென்சினா கூப்பிடுங்க. நான் குழந்தைக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். வீடியோ எடுத்துகிட்டு இருக்க எடுத்துருக்க குழந்தைக்கு மறுபடியும் ஃபிக்ஸ் வந்துருச்சு. அப்படியே ஃபிக்ஸ் வந்துட்டாலே அப்படியே கொஞ்ச நேரம் தூங்க ஆரம்பிச்சிடுறதா, திரும்ப ஃபிக்ஸ் வந்துடுது. ரொம்ப எமர்ஜென்சியாக நம்ம ஹாஸ்பிட்டலில் அரேஞ்ச் பண்ணிடலாம். ஆஸ்திரேலியா சீஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட உதவி மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். Thank you sis, thank you so much.
நம்ம மூணாவதா சரஸ்வதி அக்காவை பார்க்க வந்துட்டோம். அக்காவோட மெடிசனுக்காக 5000 ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக நம்ம கொடுக்க வந்திருக்கிறோம். அம்மா இதை எடுத்துருங்கம்மா கொசுவலையா. ஆஸ்திரேலியா நாட்டில் இருந்தால் உதவி இருக்கிறாங்க. அக்காவுக்கு மருந்துக்காக 5000 கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
லாவண்யா பொண்ணு நல்லா இருக்கிறியா? உன் குடும்பம் நல்லா இருக்கிறாங்களா? லாவண்யா பொண்ணு நீ எப்பயும் என்ன தெரிஞ்சுமா நல்லா இருக்கணும், குடும்பம் என்ன தெரிஞ்சுமா நல்லா இருக்கணும். என் பிள்ளைக்கு எங்கேருந்து வந்து என் பிள்ளைக்கு நல்லா நன்றி செய்கிற. ஒரு ஆஸ்பத்திரி செலவுக்கெல்லாம் நீ உதவி செய்கிற. ஒரு உடம்பு சரியில்லைன்னா நான் கூட்டிகிட்டு போய் பார்க்கறதுக்குள்ள ஓடியாந்து பார்க்குறீங்க. உன் குடும்பம் நல்லா இருக்கணும் சாமி. அவினா உன் குடும்பத்தோட என்றைக்குமே சந்தோஷமா உன் குடும்பம் என்ன தெரிஞ்சுமா நல்லா இருக்கணும் அவினியா.
யூட்ரஸ் ரிமூவ் பண்ணியுமே இப்போ வரைக்குமே ப்ளீடிங் போயிட்டு இருக்குது. டாக்டர் சொன்ன ரீசன் வந்து நம்ம நடந்துட்டு இருந்தால் நம்ம ஹார்மோன்லாம் சேஞ்ச் ஆகும், அப்போ ப்ளீடிங் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களுக்கு ப்ளீடிங் போயிட்டு தான் இருக்குமா, அது நாள் பட குறையுமா. மெடிசன் கண்டினியூஸாக எடுக்கணும்னு இருக்கிறாங்க. நம்ம மெடிசனுக்காக தான் ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக நம்ம வந்து அக்காவுக்கு சரஸ்வதி அக்காவுக்கு நம்ம உதவ வந்திருக்கோம்.
சொந்த பந்தம் கூட உதவுறது இல்லைங்க. நீங்கள் இங்கே எங்கேருந்து எந்த நாட்டிலேருந்து எங்கேருந்து என் பிள்ளைக்கு வந்து எல்லாம் உதவுறீங்க. லாவண்யா நல்லா இருக்கணும், இன்னும் தெரிஞ்சுமா நல்லா இருக்கணும்மா.
இப்போ 35 வயசு முடிஞ்சிருக்குமா?
பிள்ளைக்குங்களா 36.
36 வயசு.
பட்டலாடியே கிடக்குறா. எந்திரிச்சு கூட உட்கார மாட்டோம். நாங்கள் இப்படி தாய் கட்டி பிடிச்சி தான் சோறு ஊட்டணும் பண்ணணும்.
இவங்களா பார்த்து சோறு ஊட்டினாதான், இல்லாட்டி 2 நாள் கூட அப்படியே இருப்பாங்க.
அப்படியே கிடக்க வேண்டியதான். பசியாக இருந்தால் கொஞ்சம் அழுவா கொஞ்ச நேரம், அப்புறம் அப்படியே கிடக்கும்.
ஆஸ்திரேலியா சீஸ் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களோட உதவி. இந்த மாதம் 3 பேருக்கு உதவி இருக்கிறோம். நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு. நீங்கள் குடும்பத்தோட, பிரதரோட, உங்கள் குழந்தைங்களோட நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். நாங்கள் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம். நிறைய பேரோட ப்ரேயர்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. கடவுள் இன்னும் நிறைய பேருக்கு நல்லதை பண்ண வைக்கணும்ன்ட்டு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
இந்த அவினியா என் பிள்ளைக்கு நீ எங்கேருந்து வந்து உதவுற பக்கத்தால் இருக்கிறீங்க யாருமே ஒரு 10 ரூபா ஒரு 5 ரூபா வாங்க முடியல சாமி. ஒரு ஆஸ்பத்திரி செலவுக்கு ஒரு மாத்திரை வாங்குறதுக்கு கூட கொடுக்க மாட்டாங்க சாமி. நீ எங்கேருந்து வந்து என் பிள்ளைக்கு உதவுற. நான் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறேன், ஒடியாரேன், பண்ணுறேன் எல்லாம். அன்னைக்கு உடம்பு சரியில்லாத கிடந்தது. ஒடியாந்து நீ பார்த்து 15 கொடுத்தா நாங்கள் எல்லாம் பார்த்து பண்ணிட்டு இருக்கிறோம் சாமி. காசு வேணுமா? காசு வேணுமா? நீங்கிற.
அது தெரியுது காசுனா.
ம் ம்
அதே மாதிரி உங்களையும் அழ விட மாட்டாங்கிறாங்கல்ல.
நான் அழுதுட்டுன்னா அவன் கண்ணில் அப்படியே பட படன்னு தண்ணி வரும். சிரிச்சுன்னா அவன் சிரிப்பு வரும்.
அதே மாதிரி எங்கேயும் கிளம்புனாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க.
கண்டு சீலை நல்ல சீலை கட்டியிருந்தா போயிரு விளாட்டுறது அப்படின்னு பார்த்துக்குவா.
ம் ம்.
சாமி பணம் வேணுமா? ஏன் பணம் வேணுமா?
இந்த கட்டிலில் தான் அம்மாவும் சேர்ந்து தூங்குறாங்க. ஏன்னா தனியாக விட்டு தூங்குனதே இல்லை.
ம் விட்டு தூங்கினாலும் இவளுக்கு தூக்கம் வராது, எனக்கும் தூக்கம் வராது.
இடைஞ்சல. ஆ.
ஆனால் சீக்கிடிக்கு ஒன்றுக்கு இருந்தா அப்பப்போ துணி மாற்றி கட்டிக்குவேன்.
யூரின்லாம் ஒன்றுக்கெல்லாம் போயிட்டாங்களா? நைட்டு எப்படிம்மா தூங்க முடியும்?
நைட்டே எந்திரிச்சு மாற்றி கட்டி அப்பயும் மாற்றி கட்டிடுவேன்.
பழகிருச்சு.
ம்
இந்த கட்டிலில் தான் ரெண்டு பேரும் தூங்கிப்பாங்க.
ஒன்றுக்கு இருந்துட்டேன்னா விறுவிறுன்னு இருந்துச்சுன்னா அப்படியே துணி மாற்றி கட்டிட்டு வேற துணி கட்டி விட்டுருவேன்.
ஆ. ஆ. நைட்டு இந்த அதுவும்
ம் ஒரு நாளைக்கு 2 விஸ்கி ஒரு விஸ்கி. தண்ணி அதிகமாக குடிக்கிறது இல்லைல்ல, ஒரு டம்ளர் குடிக்கிறா, அரை டம்ளர் குடிக்கிறா. அப்புறம் அதனால
அதுவும் இந்த கிளைமேட் வேற நம்மளுக்கு இப்போ மாறிடுச்சு பார்த்தீங்களா?
ம்
அடிக்கடி வேற யூரின் போய்கிட்டே இருப்பாங்க.
ம் ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நல்லா இருக்கணும் ராவணியா.
சரிம்மா, எமர்ஜென்சிக்கு வச்சுக்கோங்க, ஆஸ்பத்திரி செலவை பார்த்துக்கோங்க.
சரி சரி.
எதுவாக இருந்தாலும் கூப்பிடுங்க, சரிங்களா?
ம் எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுறேன்.
சரி, thank you, thank you so much Australia sister.
சாமியா குடும்பத்தோட சந்தோஷமா இருமா. என் பிள்ளைக்கு நீ எங்கே எங்கேருந்து வந்து என் பிள்ளைக்கு உதவுற அந்த நேரத்துக்கு வந்து நல்லா இருக்கணும்மா.